ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டாச்சா? பாத்தீங்கன்னா இப்போ என்ன ஒண்ணுன்னா shopping போயிட்டு வந்திருக்கோம். எதுக்காகனா இப்போ எனக்கு வெட்டிங் டே வருதுப்பா. அதனால வந்து எங்க ஹஸ்பண்ட் வந்து சாரி எடுக்கிறதுக்காக காசு கொடுத்தாரு. ஆனா நாங்க போயிட்டு அங்க என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா shopping வந்து டி நகர் தான் போயிருந்தோம். அங்க போய் என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப டி நகர்ல பாத்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்பா, அது ரொம்ப ஃபேமஸான shopping இது. அது ஏரியா. அது எல்லா பொருளுமே ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல சூப்பரா விலை மலிவா கிடைக்கும். லோ பட்ஜெட்ல நம்ம எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அங்க போயிட்டு, லோ பட்ஜெட். அப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து துணி கடை, ஆப்போசிட்ல அந்த சைடு பாத்தீங்கன்னா நகை கடை, அதுக்கு ஒட்டினா மாதிரியே பாத்திர கடை. பாத்திர துணி கடையில ஆஃபர் போடுறாங்களோ இல்லையோ, பாத்திர கடையில வெளியே நின்று ஆஃபர் ஆஃபர் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், சுஷ்மி இப்போ சாரிலாம் எடுத்துட்டு வரது போனா உள்ள பார்க்க முடியாது, அது வேற இது போடணும், கவர் போடணும், டோக்கன் போட்டு வைக்கணும், வா நம்ம ஃபர்ஸ்ட் சாமான் கடைக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க.
நீ அப்படியா சொன்ன? அங்க ஆஃபர்னு கூவுனதை கேட்டு இந்த பக்கம் கால் வைக்கிறது ட்ராக் மாதிரி அந்த பக்கம் கால் போச்சு.
ஆமா, ஆஃபர் இன்னொன்னே சரி அப்படி என்னதான் ஆஃபர் சொல்லி எல்லாருக்குமே அது தோன்றது தானேங்க. என்னதான் ஆஃபர் கொடுக்குறாங்க வாங்க உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு அப்படிதாங்க உள்ள போய் காலை எடுத்து வச்சோம். வச்சு அப்படியே மாட்டிக்கணும். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. வெளியே வரதுக்கே முடியல, இருந்த காசை.
என்ட்ரன்ஸ்லயே அங்க சூப்பரான போர்டு, எது எடுத்தாலும் 100 ரூபாய் அப்படின்னு செம்மையா இருந்தது.
ஆமா, 100 ரூபாய் 100 ரூபாய்னோட பின்ன நம்ம
அங்க எல்லாமே நிறைய பேர் எங்க அந்த ஆன்ட்டிங்கெல்லாம் இடிச்சுக்கின்னு இது பண்ணி எடுக்கவே விடலையே.
நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து எங்க எனக்கு அதை எடுத்து கொடுங்க, இதை எடுத்து கொடுங்க, கை எட்டாதவங்களாம் ஒண்ணு ஒண்ணு கேட்டிருந்தாங்க.
அதுவும் அன்பாக்சிங் அதுவும் பாருங்க.
ஆமா, இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சமானது வா சோட்டோ, நீ அம்மா எது பண்ணாலும் வந்துருவே நீ. இந்த பாத்தீங்களா பால் காசுற குண்டா, இதுல காஃபி டீ எல்லாம் போட்டுக்கலாம். இந்த பாத்திரம் பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு. இது இன்டெக்ஸ் ஸ்டவ்லயே வைக்கலாம், அந்த கரண்ட் அடுப்புலயே நம்ம வைக்கலாம். கைப்பிடி ஹேண்டில்லாம் ரொம்ப இதுவா இருக்கு. ஏன்னா ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்காங்க.
ஸ்ட்ராங்கா இருக்குல்ல.
நல்லா ஸ்ட்ராங்கா சூப்பரா ஃபினிஷிங் சூப்பரா இருக்குப்பா. எந்த ஒரு இதுவும் இல்லாம பிசுறுலாம் இல்லாம ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா முகம் தெரியும் நம்மளது அழகா நல்லா இருக்கு.
இன்னும் 20 டேஸ் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமா போய் வந்து நீங்களும் செக் பண்ணி பாருங்க.
20 டேஸ் வரைக்கும் இருக்கும். ஆனா நம்ம ஃபர்ஸ்டே போனா நிறைய பொருள் கிடைக்கும். சரி லக்கு இருக்கிறவங்களுக்கு போட்டுட்டே இருக்காங்க, எடுத்துட்டு வந்து பொருள் காலியானாலும் பொருள் போட்டுட்டே இருக்காங்க.
ம்.
ஆனா நிறைய இருக்குங்க. நம்ம கிட்ட எது இல்லையோ, எனக்கு எது இல்லைன்னு இல்லை கூட இல்லை, இருந்தாலுமே எனக்கு பிடிச்சதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமா. ம்.
எனக்கு பிடிச்சது அவ்வளவுதான். ஏன்னா அது என்னுடைய சாரி காசுல எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கியாச்சு.
இந்த காம்போல வந்து காம்போ கரண்டி நிறைய போட்டிருந்தாங்க, நைஃபு, கட்டிங் போர்டு.
ஆமா, இங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் எடுத்தது வந்து இந்த பால் காசுற குண்டா தான் எடுத்திருக்கேன். கிண்ணம் நல்லா ஹேண்டில் வச்சது சூப்பரா இருக்கு. ஒர்த்துங்க இது 100 ரூபாய்க்கு. நீங்க இது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்க. எனக்கு செம ஒர்த்து, ஏன்னா வெயிட் நல்லா இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். பாகு காசுறது கூட இதுல காசிக்கலாம். நல்லா திக்கான பாத்திரம், வெயிட்டான பாத்திரம் இது.
சாப்பாடு வைக்கல அதுல.
ஆமா, அதுக்கப்புறம் சுஷ்மி எப்பவுமே சின்ன கடாய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது வாங்கியிருந்தேன். அவன் சொன்னா எப்பவுமே கடாயே வச்சிருக்காதீங்க, இதை வாங்குங்க அப்படின்னா. இது ஆல்ரெடி வாங்கி கொடுத்தது வந்து இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு வாங்கி கொடுத்தாங்க. அது உடச்சிட்டேன். உடைச்ச பொருள்.
இது எங்க 100 ரூபாய் பொருள் இல்லை, இது நம்ம தனியா எடுத்தோம்.
ஆமா, 74 ரூபாய் தான்.
அது 74 ருபீஸ்.
அப்ப கூட பரவாயில்லையே, 100 ரூபாய்க்கு கம்மிங்க இது. 26 ரூபாய் நம்மளுக்கு சேவ்.
இந்த 100 ரூபாய் பொருள் எடுக்கல, மேல போய் தனியா எடுத்தோம்.
ஆமா, இது வந்து 74 ரூபாய் இது போட்டிருக்கு. அழகா இருக்கு பாருங்க. சும்மா நம்ம வந்து நெய் ஊத்தி முந்திரி பருப்பு தாளிப்பு, சட்னிக்கு தாளிப்பு, கொஞ்சமா ஏதாவது குழம்பு இருந்தா கூட, கொஞ்சம் குழம்பு இருந்தா கூட சூடு பண்ணி சாப்பிடலாம். நல்லா இருக்கு. இது கிட்ட காட்டுறியாமா? இதுவும் ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. இது இண்டோ அலுமினியம் நினைக்கிறேன். இது உள்ள அலுமினியம் கோட்டிங்.
74 rupees.
74 அது. நம்ம போனாலே நம்ம கண்ணு வந்து கொஞ்சம் கம்மியான விலையில தான். ஏன்னா நல்லா ஒர்த்தான பொருள் கம்மியா கிடைக்க சொல்லி நம்ம எதுக்குங்க காசு அதிகம் கொடுத்து வாங்கணும்? அதனால நான் மோஸ்ட்லி போனோம்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு பார்ப்பேன். நம்ம பட்ஜெட்டுக்கு தான் எப்பவுமே விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும் இல்லையா? அதனால நம்ம கிட்ட என்ன பர்ஸ்ல காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும்னுட்டு பார்த்து எடுப்பேன். ஆனா நல்லாவே இருந்தது பாருங்க. ஃபினிஷிங் சூப்பர் பாருங்க. இந்த ஹேண்டிலுக்குலாம் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, பார்த்து தான் எடுத்தோம்.
ஆமா, அதான் கடைக்குள்ளேயே டைம் இது போயிடுச்சுங்க. நாங்க காலையில போனோம், அதுக்குள்ள போய் எல்லாரும் எங்களே தான் பார்த்துருப்பாங்க. இது எத்தனை தடவை பொருளை திருப்பி திருப்பி பாக்குதுங்க அப்படின்ட்டு.
நமக்கு மேல ஒருத்தவங்களாம் வந்து சண்டை போட்டாங்க பார்த்தல.
ஆமா, அவங்கள கேக்குறாங்க போயிட்டு போயிட்டு சிலவங்க. அதை நினைச்சு ஏங்க 100 ரூபாய் தானே போடுவாங்க, அதுல என்ன உங்களுக்கு டவுட்னா, இல்ல இல்ல இது கொடுப்பாங்களா இல்ல கொடுக்க மாட்டாங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கேயே கேக்குறாங்க. அவங்க பில்லிங் கவுண்டர்ல செம கூட்டம். அவங்க நம்மள அதான் போர்டே போட்டு ஒட்டிட்டாங்கப்பா, இதெல்லாம் 100 ரூபான்னு சொல்லிட்டு ஆஃபர் பிரைஸ் போட்டுட்டாங்க. இருந்தாலும் சிலவங்க வந்து போயிட்டு டவுட் கேட்டுட்டே இருக்காங்க.
நானே 3 வாட்டி போய் கேட்டேன், எந்த ரோல இருந்து எந்த ரோ இருக்கு. அப்புறம் தப்பா எடுத்துட்டோம்னா பில்லு போடும்போது அடிக்க மாட்டாங்கன்னா.
சாரி, என் பொண்ணு அப்படிதான் பண்ணியிருக்காளா எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா பொருள் எது அதிகம் கொட்டி வச்சிருக்கோ அந்த ரோல இருந்து அந்த ரோ வரைக்கும் தாண்டி எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா போனோடனே என்ட்ரன்ஸ்ல கவுண்டர்ல போட்டாங்க, இது வந்து 100 ரூபாய் பொருள் ஆஃபர் பிரைஸ் அப்படின்ட்டு. அதனால நான் அது உள்ள போயிட்டு வந்துட்டேன். இவங்க புரியல போல இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் நல்ல பொருளா இருந்தது. எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, அந்த பொருளை போய் எடுக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு அதுக்காக கேட்டிருக்காங்க. ஆனா கூட்டத்துல கரெக்டா அவங்க பண்ணியிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, சூப்பர் மினி இட்லிப்பா. நம்ம சாம்பார் நெய் போட்டு சாப்பிடுறது மினி இட்லி குட்டியா. இதெல்லாம் வந்து இவங்க சின்ன வயசுல இருக்க சொல்ல நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு அப்ப வாங்கி வச்சிருந்தேன். அந்த தட்டு வந்து பாத்தீங்கன்னா வேணான்ட்டாங்க. அது அப்படியே இப்பதான் என் தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அது ரொம்ப குட்டி குட்டியா நம்ம குக்கர் இட்லி வரும் பாத்தீங்களா, அதுல இருக்கும். சரி, நம்ம யூஸ் பண்ணல, குழந்தைக்கு யூஸ் பண்ணிக்கிட்ட சொல்லிட்டு என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு அதை கொடுத்துட்டேன். இப்ப திரும்ப இவங்க கேட்டாங்க, அம்மா வாங்கிக்கிங்க. இப்ப அப்பா இதை பார்த்தா திட்டுவாரு கண்டிப்பா, இருக்கிற பொருளை ஏன் வாங்குனீங்கன்னு.
வை
சரி, நம்ம வீடியோக்கு நெய் இது போடலாம், சாம்பார் இட்லி குட்டி மினி இட்லி.
ஒண்ணுமா உனக்கு சரியால, ரெண்டு பேருக்குமே தான் சரியால. மழை கோல்டு கிளைமேட்.
ஆமாங்க, நல்லா அன்னைக்கு போனோமா, என்னைக்கே இல்லாத திருநாளா கடைக்கு போற அன்னைக்கு எங்களுக்கு மழைங்க, மழையில போய் மாட்டியாச்சு. அது கொஞ்சம் மழை நனைஞ்சாலே எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, தொண்டை இதுவாயிடும். என்ன பண்றது, மாத்திரையை போட்டாச்சு. அப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வெயில் தொடங்க சொல்ல ஒரு இது காட்டும், குளிர்காலம் தொடங்க சொல்ல நம்ம கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகணும்ல நம்ம உடம்பு. அதெல்லாம் சில இதுகள் வரும் போகும், அதை நம்ம கேர் பண்ணிக்க கூடாது.
தண்ணி குடி, அதான் பக்கத்துல இருக்காங்க குடி.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா இந்த இது இட்லி. மொத்தம் வந்து 5 தட்டு கொடுத்துருக்காங்க, 4 தட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஒண்ணுத்துல 5 இட்லி. அப்பனா 20.
20 வரும்.
என்ன சொன்ன நீ சொல்லு?
20 தான் சொன்னேன்.
20 தான் சொன்னியா? இல்லைன்னா இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சு என்னடா இது மேக்ஸை தப்பா சொல்லிச்சான்னு பார்த்தேன். ஒன்னு ஒண்ணுத்துலயும் 5. இந்த பாருங்க சில்வர் நல்லா இருக்கு, கிட்ட காட்டுறியாமா?
இதுலலாம் கரெக்டாக இருக்கு, எவ்வளோ பண்ணாலும்.
பின்ன கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு படிக்க வச்சிருக்கோமே, சும்மாவா?
உங்களுக்காக ஜூம் இன் ஃபோக்கஸ்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்குப்பா குட்டி இட்லி. நல்லா ஸ்பூன் எடுத்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் ஊட்டினா போதும், சூப்பரான மினி இட்லி கிடைச்சிடும். நம்ம பொடி இட்லியாவும் பண்ணிடலாம், நெய் போட்டு சாம்பார் போட்டு சாம்பார் இட்லி அதெல்லாம் பண்ணால் பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இது நல்லா இருந்தது. அதுவும் புதுசா.
இதை நாங்கள் கண்டிப்பாக இப்போ இன்னும் ஒரு 2 நாளாக ட்ரை பண்ணிடுவோம்.
ஆமா, இப்போ அப்பயே ட்ரை பண்ணியிருப்போம். நான் வீடியோ எடுக்கும் போது லேட் ஆயிடுச்சு.
அது கீழே வர்றது நீ ஏன் வந்து கஷ்டப்பட்டு?
இல்ல இல்ல, இது மேல இருந்து தானே எடுத்தேன். கீழே அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா வைக்கிறது, அது கை பிடிச்சி நம்ம தூக்குறது, கிரிப்னஸ்க்காக இது கொடுத்துருக்காங்க. இது 100 ரூபாய் தான். இதுதான் 74.
நம்மளே டவுட் கேட்டு எடுத்தோம். அங்க வந்த ஒரு பாட்டில சரியான காமெடி.
ஆமா அம்மா, இது என்னன்னு பார்த்து சொல்லுமா.
அது என்னன்னு பார்த்தோம்.
இதுவும் 100 ரூபா.
இது 100 ரூபாய். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேல போடுறோம் இல்லைங்களா, அந்த கவர்.
Fridge cover.
ஆமா, இதுவும் சூப்பரா வெல்வெட் துணியில நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருக்கு. இது ஆக்சுவலா 100 ரூபாய் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு இருக்கும் சுஷ்மி? இது 150யா இதுவா?
மீஷோல கிடைக்கும்.
ஆமா, நல்லா பாருங்க, டபுள் கிளாத் போட்டு நல்லா ஸ்பன் டைட் உள்ள வச்சிருக்காங்க. ஸ்பாஞ்ச் வச்சு மேல இந்த மாதிரி கிளாத் பேக் பேக் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து ஃப்ரிட்ஜ் மேல யாரும் எதுவும் வைக்கக்கூடாது சொல்லிட்டேன். இந்த பாருங்க, அவங்கவுங்க ஒரு ஒரு பாக்கெட் செலக்ட் பண்ணிக்கோங்க, அவங்கவுங்க திங்ஸ் அதில் போட்டுக்கோங்க.
ம்.
எவ்வளோ இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சிடுறது. அப்புறம் தேடி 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 நான் தான் எடுத்து கொடுக்குறதா இருக்கு உங்களுக்கு. இது நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜும் வந்து அதே மெரூன் கலர் தானே பண்ண முடியுது, அதனால அதே கலருக்கு ஏற்ற மாதிரி இதை எடுத்துட்டோம் கவர்.
ஆமா.
ஸோ அதே பூ போட்ட டிசைன் தான் வரும் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு, அதனால அதுக்கேற்ற மாதிரி இதை எடுத்திருக்கோம். இதுவும் 100 ரூபாய் தான் ஒர்த்து.
இன்ட்ரெஸ்டிங்கா சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி வருது. நீ தான் வீடியோ எடுக்கிற, ஆனா நான் சாப்பிட்டு இருக்கேன்.
பின்ன கூட சொல்லணுமா இல்லையா நீ? ஏன்னா சுஷ்மிக்கு அப்போ சாப்பிடல, இப்போதான் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவரோடய வந்துச்சு.
இந்த கவர்
இதோ சூப்பர். இது பில்லோ கவர்.
வெறும் கவர் மட்டும் எடுக்கிறேன்.
கவர் அந்த சைடு திருப்பி வச்சிருக்கோம் போல இருக்கு.
Pillow cover worth.
Pillow கவருங்க. இந்த பார்த்தீங்களா 4 கவர். ஒரு கவருடைய ரேட் வந்து 25 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். அப்பதான் 4 கவர் வந்து அண்டர் எல்லாமே ரெண்டு ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க.
ஏசி ஏசி நாள் தான் வருதா?
ஏசி நாளைய சரி ஆஃப் பண்ணி விடு.
ஆஃப் ம்.
நல்லா பூ போட்டது. இதை பார்த்தீங்களா 2 செட்டு கொடுத்துருக்காங்க.
4.
4, அதான் 2 செட்டுனா ஒரு செட்டில் வந்து 2, இந்த சேம் கலர் 2, இந்த சேம் கலர்.
ம்.
நாங்கள் இதில் கலர் சூஸ் பண்ணி தான் பார்த்து தான் எடுத்துட்டோம். ஏன்னா அவங்க போட்டு வச்சிருக்க கலர் வந்து வேற வேற இருந்தது. இந்த கூட்டத்தில் வந்து யாரும் கண்டுக்க போகிறது கிடையாது. நம்மளுக்கு என்ன கலர் தேவை, அதனால தூக்கி இந்த கூட்டத்திலே மாத்திரம் பாருங்க, அங்கதான் ஹைலைட்டு. அதான் சுஷ்மி சொல்றேன், இப்போ எங்க போனாலும் நீ சும்மாவே இருக்க மாட்டோமா, கேமரா வாட்ச் பண்ண போதுன்னா. ஏ கேமரா வாட்ச் வந்து எது வாட்ச் வந்து போ, நம்மளுக்கு பிடிச்ச கலர் நம்ம எடுக்கணும். அதே சேம் ரேட்டு தான், அதிகம் ஒன்றும் எடுத்து வைக்கல. வேற கலர்ல இருந்து இன்னொரு கவர்ல இருந்து இந்த கலரை மாத்தி எடுத்துட்டேன்.
அதான் நான் அங்கேயே சொன்னேன், மாட்டினா என் பேர் சொல்லாதன்னு. எனக்கு தெரியாதுன்றுவேன்.
நான் சொல்ல மாட்டேன், நான் ஏன் அப்படி காட்டி கொடுக்க மாட்டேன்னா. இப்போ என்னங்க பிரச்சனை, ரேட் அதிகமாக எடுத்தோம், அது கீழே கொட்டி கிடக்குது, அவங்களெல்லாம் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டுருவேன். என்ன இங்க பாருங்க, இந்த கலரும் சூப்பரா இருந்தது. இது ஒரு கலர் வந்து, ஆமா, ஒரு கலர் வந்து நல்ல கலர் வச்சிருந்தாங்க, இன்னொன்று வந்து கொஞ்சம் மட்டமானதா இருந்தது.
பெட்டு மேல இருந்து பாக்குது, அது கீழே தெரியல.
ஏன்னா ஆஃபர் பிரைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அப்படி இருந்தது. நாங்க என்ன பண்ணோம், உசாரா தூக்கி அதை வேற இதுல போட்டு நல்லதா பார்த்து எடுத்துட்டு வந்துட்டோம். 4 கவர் இதுவும் வாங்கலாம். ஒரு மேல் தையல் போட்டா நல்லா இருக்கும். நல்லா திக்கா இருக்கு துணியும், காட்டன் மெட்டீரியல்ல நல்லா திக்கா இருக்கு. அதான் நம்ம நைட்டுக்கு யூஸ் பண்ணுவேன் அந்த கிளாத். இது
ம்.
இது ஒரு 100.
மொத்தம் 8 பொருளா 9 பொருளா?
8 பொருள்.
நான் இது ஒன்று பிடிச்சிருக்கேன்.
இதோ சூப்பரான சின்ன குண்டா, அழகா கொஞ்சமா நம்ம சாதம் வடிக்க, ஒரு 6 அழாக்கு சாதம் வடிக்கிறதுன்னு அரை டம்ளரு. அதுக்கப்புறம் பால் காசிக்கலாம் சீக்கிரமா. அதுக்காக நல்லா நல்லா அலுமினியம் நல்லா திக்கா இருந்தது, சூப்பரா இருந்ததுப்பா. பார்க்கறதுக்கு ஷைனிங்கா நல்லா இருந்தது. இது என்னன்னா, நான் ஊருக்கு போக சொல்லலாம் அதிகம் கேட்டுட்டே இருந்தேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு இது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. சின்ன பொருள் ஆர்வம் இல்லை, அதுக்கு சொல்றேன்.
பொருள்
அதனால பார்த்து இதை பார்த்தோன்னே எனக்கு இதான் பிடிச்சிச்சு. சுஷ்மி வாமா போலாம் போலான்னா அது உள்ள அந்த இது பாத்திரம் இதெல்லாம் இருந்ததுல அது கொட்டி விட்டேன்.
என்னம்மா கொட்டுது அது?
இது இது சொல்லுங்க. இப்போ வந்து 5 பொருள் ஆயிடுச்சா? இது 1 2 3 4 5, 500 ரூபா போயிருக்கு.
அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டுங்க. இருந்தாலும் இது மேல ஒரு இது இருந்தது. சரி என்னடா 100 ரூபாய்க்கு போடுறாங்களே, இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம பண்ணிட்டு எதனாவது காய் வாங்குறோம், இல்லை வேற எதனா பாத்திரங்க டக்குன்னு குட்டி பாத்திரம்லாம் உள்ள வச்சுட்டா எடுக்க முடியல, அந்த மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்டு வாங்கினேன்.
செட் பண்ணணுமா அது?
ஆமா, இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கினது வந்து சுஷ்மி தான்.
காமிப்பானோ?
நான் சொன்னேன் இருக்கிறத வாங்காத அப்பா திட்ட போறாருன்னு. இல்லம்மா இது புதுசா போட்டு வச்சுக்கலாம், அதான் பழசு தானே, அதை போட்டு இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா அவளுக்கு பிடிச்சதையும் வாங்கியாச்சு. இது நல்லா தாங்க இருக்கு. இப்போ செட் பண்ணா சூப்பரா இருக்காது தெரியும் இல்லையா, நம்ம வெஜிடபிள்லாம் போட்டு வச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்றோமே,
செட் பண்ணிட்டு காமிக்கிறோம்.
பிரிச்சு அதை இது பண்ணி செட் பண்ணிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம்
நம்ம மட்டும் தான் கம்மியா எடுத்தோம். அவங்க 3 கவர் 4 கவர் எடுத்தாங்க தெரியுமா ஒரு ஒருத்தரும்.
ஆமாங்க, எல்லாம் ஆனா டிஃபன் பாக்ஸ்லாம் ரொம்ப ஒர்த்துங்க. அது இந்த பொண்ணு தான்.
டிஃபன் பாக்ஸ் காம்போவா வச்சிருந்தாங்க. 3 3 நம்ம கிட்ட இருக்கிறதுனால அதெல்லாம் எடுக்கல.
ஆமா, நாங்க எடுக்கல, அதெல்லாம் எடுக்கல.
நிறைய ரேக்கு, செல்ஃப் ஆர்கனைசேஷன், ஜூஸ் கிளாஸ்லாம் சூப்பரா இருக்கு.
ஆமா, டம்ளர் போட்டு பெரிய டம்ளர் சின்ன டம்ளர் இதெல்லாம் வந்து டம்ளர் ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிறதால அதை எடுக்கல. இது ஒண்டி தான் எனக்கு கொஞ்சம் இதுவா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா நான் நெட்ல வந்து பார்த்தா 125க்கு நிறைய கரண்டி கொடுக்கலடி, 6 7 கரண்டி.
அதெல்லாம் உடஞ்சிரும் டக்குன்னு. இது எப்படின்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ணிட்டு பார்ப்போம்.
அப்படியா? ஆமா, இதானா நல்லா திக்கா இருக்குப்பா. ஒரு ஜல்லிக்கரண்டி.
அது ஏன் தான் இந்த எல்லா அம்மாவும் இப்படிதான் இருக்கீங்க? அன்னைக்கு நேத்து கூட ரீல்ஸ் பார்த்தேன், அந்த 10 புடவை 1000 ரூபாய் இதெல்லாம் பார்த்துன்னு வந்து நான் ஆர்டர் பண்ண சொல்றது.
ஆமா, இல்ல அது வந்து 7 கரண்டி இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 தான் இருக்கு.
மத்து கொடுத்துருக்காங்க பாரு.
4 5 மத்து. இது மத்து செட் பண்ணிக்கணும். குட்டி மத்து அழகா நம்ம மேட்ச் பண்றதுக்கு. குட்டி ஸ்பூன் பாத்தீங்களா, குட்டி ஸ்பூனு. அதுக்கப்புறம் தோசை கரண்டி இருக்கு, கொஞ்சம் கலர்ற கரண்டி இருக்கு, ஜல்லி கரண்டி நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிற கரண்டி. இது சரி உட்ல வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம சட்டியில செய்யறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த உட்ல ஸ்டிக்கு இது ஹேண்டில் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு.
அதுக்காக தான் வாங்கினது.
இதுவும் 100 ரூபாய் தான்.
அதை காமி கொஞ்சம் கிட்ட
இந்தா
ஓப்பன் பண்ணி
அந்த சைடு தான் ஓப்பனாக தான் இருக்கு, வந்து விழ போகுது பாரு.
5 இதோ இதுதான்.
வேற என்னடி? ஆமா, நான் 6 7. அடுத்தது வந்து நம்ம இது வாங்கினோங்க, வீட்டுக்கு பெருக்கிற தொடப்பம் தான் வாங்கினேன்.
5 கரண்டி.
தொடப்பம் வந்து இங்கதான் வச்சிருந்தேன், எங்க போயிடுச்சு அது?
அது 2 தொடப்பம். அது எங்க? அது அங்க போயிடுச்சு போல.
ஷாம் ரூம்ல எடுத்து போய் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா நம்ம ஹேண்டில் பிடிச்சி அந்த பெருக்கிற தொடப்பம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள 2 தொடப்பம். அதுதாங்க மோஸ்ட்லி எல்லாருக்குமே டவுட் வந்தது.
இது ஸ்ட்ராங்கா தான் இருக்கு பாரு.
நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, பாத்துட்டேன். அடிச்சா கூட உடையாது இது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. பட்டுன்னு ஒண்ணு கொடுத்தா இல்ல, பட்டுன்னு ஒண்ணு கொடுத்தேன்னு வச்சிங்களேன் வலி மட்டும் தான் இருக்கும், கரண்டிக்கு ஒண்ணுமே ஆகாதுங்க.
அப்பா ஒரு அடி போட்டு பார்ப்போம் போ.
நல்லா உழைக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. இது வந்து அப்படியே இப்படி எடுத்து காட்டுறதுக்கு சும்மா அப்படியே லேசா. இது ஜல்லி கரண்டி. இது வந்து நம்ம தோசை திருப்பி நல்லா ஷார்ப்பா வச்சிருக்காங்க.
Spoon spoon spoon
dosa spoon oil எண்ணெய் ஊத்துறதுக்கு இது வச்சுக்கலாம், நெய் ஊத்துறதுக்கு வச்சுக்கலாம், நல்லா இருக்கு ஸ்பூனு.
spoon.
மத்து ரெடி பண்ணி காட்டு.
ரைட், அவ்வளோதானா?
இதுதான்.
ஓ, மற்றதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ட்ரெஸ்ஸு வாங்கினதா அப்பாக்கு? இது அதுதான் ஏமாந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் நம்ம 100 பொருள்ல வந்து நாங்க வாங்க.
போ, இது உள்ள செட் பண்ண முடியலையாமா?
ஏன் செட் பண்ண முடியல? அழுத்தி பண்ண கூட உனக்கு சத்து இருக்காது, அவ்வளவு எனர்ஜியா இருக்க. இது பாருங்க, 4 கரண்டி, இந்த ஸ்பூனு எல்லாமே நல்லா ஒர்த்தா தாங்க இருக்கு. நம்ம 100 ரூபான்னு சொல்லிட்டு இது வேஸ்டான பொருள் வாங்கல, நல்லா ஒர்த்து தான், நல்லா திக்கா இருக்கு. யாராவது நீங்க இந்த வீடியோவை பாக்குறவங்க வந்து டி நகர்லயோ இந்த நியரஸ்ட் சென்னைக்குள்ள இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் முடியறதுக்குள்ளேயே போய் வாங்கிக்கோங்க.
இது வச்சு தட்டணும் போலியே நம்ம.
இன்னும் நிறைய பொருள் இருக்கு, நிறைய டிஃபன் பாக்ஸ் இருக்கு.
ஆமா, நாங்க வந்து நமக்கு தேவையானதான் வாங்கணும். நிறைய இருக்கு.
குழந்தைங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் இருக்கு. அந்த இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் போடுறீங்க இல்லையா, காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க நிறைய வச்சு.
இந்த வரல அது.
சரி வை, அப்பா அந்த அது அப்பா அந்த டைட்டா அப்படியே இது பண்ணி இது பண்ணுவாரு. வை, அவருக்கு தான் தெரியாது.
ம்,
நான் ஒரு கொஞ்சம் இது பண்ணுவார், நீ ஹோல்ஸ் வேணா கொஞ்சம் இது பண்ணிட்டு பெருசாக்கிட்டு வேணா போட்டவே.
ம்.
கையை இது பண்ணிக்காத குடு. மத்து மத்து எங்களால போட முடியாத காரணத்தால அவரு அந்த பிறகு போட்டுக்கிட்டோம்.
அவர் பாரு அந்த சோக்கு வைக்கிறது லைட்டா மேல இருந்து பத்து பாக்குறாரு அவருக்கு எதனா கிடைக்குமான்னு.
அதை அந்த குட்டி எடு அளவா குத்துரு. இதோ இந்த இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே பெருசாக்கணும். அது கத்தியில வச்சு இப்படி சுரண்டிட்டு போட்டோம்னா கரெக்டா வந்துடும் அது அளவு. ஆனா மத்து கொஞ்சம் இதுவாக மட்டமா வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஆனா எடுத்தது இன்னும் இவ்வளோ இவ்வளோ இந்த பொருள் தான் நமக்கு தேவையானது. அங்க எவ்வளவு நேரம் பார்த்தோம், நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம் என்னென்ன இருக்குன்னு.
ஆமா அதுதான் சொல்லிட்டேனே, எல்லாத்தையுமே நாங்க எடுத்து எடுத்து பார்த்தோம். சிலது வந்து பொருள் வளையிற மாதிரி இருந்தது. ஏன்னா 100 ரூபாயில வந்து நிறைய பொருள் வந்து லேசான சில்வர் இருந்தது.
அவங்க மேல மேல கொட்டுறாங்க வேற.
ஆமா, அது கொட்டை சொல்ல என்ன ஆகுது, அப்படியே வளையும், அதெல்லாம் இருந்தது.
பிளேட்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது.
அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் கிண்ணம் எவ்வளவு பெரிய பேஷன், ஆனா தின்னான பேஷன் அது. நம்ம ஏதாவது வெயிட் போட்டா கூட சீக்கிரம் வளைஞ்சிடும், கீழே போட்டா டப்புன்னு வளையும் அது. அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி எதுக்கு 100 ரூபாய் கொடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நம்மளுக்கு பார்த்து திக்கா இருக்க பொருளை மட்டும் தான் செலக்ட் பண்ணி எடுத்தோம். அதுக்காக தான் லேட் ஆச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு பொருளையும் நம்ம மிஸ் பண்ணாம வாங்கணும்னு சொல்லி லேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்க போனீங்கன்னா எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கப்பா. எல்லாத்தையும் செக் பண்ணி தான் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருமே அப்படிதான்.
ஏன்னா இல்ல சிலவங்களாம் பொருள் பார்த்தோன்னே என்ன மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்கல்ல டக்குன்னு.
ஒருத்தவங்க அப்படிதான் ஸ்டாண்ட் ஏதோ வாங்கிட்டு போனாங்களாம். அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வந்து மாத்திட்டு ஒரு ஸ்டாண்ட் வாங்கிட்டு போனாங்க வந்து சாமா ஸ்டாண்டு.
ஆமா அது கொடுக்க மாட்டாங்க. ஏதோ அந்த பையன் கூட்டத்துல எதுவா இருக்கு குத்துட்டான் போல இருக்குல்ல.
அது காஸ்ட்லி இல்ல, அதிகம் இல்ல. 100 ரூபாய் பொருளா நீ எத்துன்னு போய் மாத்தினா
அது இல்ல, சாமான் ஸ்டாண்ட் வந்து காஸ்ட்லியா இருக்கிறத மாத்த வந்தாங்களா? ஏன்னா அதுக்கெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கு. ஒண்ணு வாங்கி நம்ம இல்ல ஒண்ணு வந்து வாங்கி நம்ம பில் போட்டுட்டோம்னா சரவணால வந்து இதுவே பண்ண முடியாதுப்பா.
8,000 ஏதோ கொடுத்து வாங்கியிருக்காங்க.
அதுக்குன்னு வேற இது இருக்கு. ரிட்டர்ன் பொருளை போய் கொடுத்துட்டு அப்புறம் அந்த பேமெண்ட்டுக்கு என்னவோ அந்த பில்லை வாங்கி எடுத்து போய் கொடுத்தாதான் நெக்ஸ்ட் பில் எடுக்க முடியும்.
ம்.
இதுதான் தொல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்ல போயிட்டீங்கன்னா நம்ம எடுக்க சொல்லி கரெக்டா எடுத்துட்டோம்னு வச்சுக்க பிரச்சனை இல்ல. நம்ம இது மாதிரி துணி கூட எடுத்துட்டு பத்தலையோ இது பண்ணிட்டோம்னா அது போய் கியூல நிக்கணும். அவன் போட்டு அதை விசாரிச்சுட்டு அந்த கவுண்டர்ல இருந்து வந்து ஒருத்தவங்க சொல்லணும். அது வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஒரு சில பேர் மாத்தவே முடியாதுன்றாங்க.
இந்த மாதிரி மாத்தவே முடியாதுன்னு சிலவங்க சொல்லுவாங்க.
ஆமா, நீ என்ன கட்டை பேக் கேட்கல?
இதுக்கு பேர் அவன் என்னதான் திட்டுவான். இந்த பொண்ணு பாருங்களேன், துணி கடையில தான் கட்ட பேக் தருவாங்க. இது அப்ப கூட சுஷ்மி பாருங்க, நான் கூட பரவாயில்ல இவ்வளவு பெரிய கவர் கொடுத்தான்னு சொல்லி விட்டுட்டேன். சுஷ்மி சொல்லி தொடப்பத்துக்கு ஒரு கவர் கேட்காம எதுக்கு வந்த, தொடப்பம் எப்படி எடுத்து போவோம், வாங்க தொடப்பத்துக்கு கவர் வாங்குச்சு.
அவங்க பெரிய கவர்லாம் வச்சிருக்காங்க நல்லா. நீயே போவ, ஆள் அளவுக்குலாம் கவர் இருக்கு.
அவளுக்கு இருக்கு. அந்த பொண்ணு வந்து சுஷ்மி அளவு பொண்ணு தான் கவுண்டர்ல இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, எடுத்து இந்தாமான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால வாங்கிட்டேன் நான். இவெல்லாம் கவர் கேளு கவர் கேளு, ஏய் பாவம் அது இல்லை. ஆனா எவ்வளவு கூட்டங்க, ரொம்ப கஷ்டம் தான் உங்களுக்குலாம். போயிட்டு நின்னுட்டே இருக்காங்க இல்லையா பசங்க. அதனால நம்ம எதுவுமே ரெண்டாவது வேலை என்னால வாங்க முடியல. அதனால இரு குடுக்கறதே குடுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
தூங்கியே தூங்கிட்டான் அவன்.
ஆமா தூங்கிட்டியாமா செல்லக்குட்டி?
அது நான் லெகின்ஸ் வாங்கினேன், அதுவா அது?
இல்ல இது கிடையாது, லெகின்ஸ்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பூஜை பொருளுக்கு ஏதோ வாங்கணுமே.
என்னது இது? அதை காமிக்கவே இல்லை. அதான் என்னடா கம்மியா இருக்குது, நம்ம நிறைய ஏதோ பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தேன்.
இது ஒன்னொன்னா தானே எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இதோ ஆமா
இதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அது 9 ரூபாவா 7 ரூபாவா?
இது 9 ருபீஸ்பா.
சரவண பவா வாங்கிட்டோம்.
இது வந்து பூஜை ரூம்ல வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை கும்பிட சொல்ல கோலம் போட்டு பண்றோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கரே வாங்கி ஓட்டிட்டா முருகருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கர். இது வந்து 9 ருபீஸ்.
தோரணம் கட்டணுமா?
ஆமா தோரணம் வந்து பாத்தீங்கன்னா 28 28.
நல்லா இருந்தது. 28ஆ?
ஆமா
இல்ல இல்ல, அந்த மேல போட்டிருக்கிறது கூட நான் பிரைஸ் பார்த்து 14 ருபீஸ் அதுதான்.
14. இது டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
ஆமா,
நல்லா இருக்கு. சாமி முகம் நல்லா தெளிவா இருக்கு.
அந்த பில்லுலயே இருக்கும்.
மாயலையில பண்றது தெளிவா இருக்கு.
இங்க பாருங்க, ஆல் வெரைட்டிஸ் தோரணம் வந்து எல்லா சாமியும் இருப்பாங்க. விநாயகர், இவங்க யாரு?
ஆமா
பச்சை மாரியம்மனா?
ஆமா,
பச்சை கிளி அம்மன் தெரியும், மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் காட்டு, நான் சொல்றேன்.
நடுவுல யாருன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி மேம்.
ஆமா, அம்மன் தான், பச்சை அம்மன், கருமாரி அம்மன், அந்த மாதிரி.
சரஸ்வதி இது சாமி.
இது அதுக்கப்புறம் இது வந்து இது
நல்லா இருந்துச்சு தோரணம்.
டாய்லெட்ல போடுறது வாசனை பால்ஸ். இது பேர் என்னது? மெத்லான் பால்.
அதான் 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 ஒன்று வச்சுருந்தாங்க கொடு.
என்னது பாரு, அது
Colourful balls, anti answer, deodorisation, air freshener,
நல்லா வாசனையா இருக்கும். ஆமா, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வாங்கணும்ப்பா. இதுவும் நம்ம வந்து ரோஸ் ஃப்ளேவர் வந்து இது பண்றதுக்காக பாத்ரூம் டாய்லெட்ல மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு.
sink அது சரி விடு அதெல்லாம். ம்
அதுக்கப்புறம் இந்த இது 12 ரூபா தான். நம்ம இது டேப்ல கனெக்ட் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், ஃபில்டர் ஆகி தண்ணி வரும்.
ஸ்னேக்கு
அது வந்து கிட்டேயே தண்ணி வரது கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இது 12 ரூபா தான். பார்த்து இவ்வளோலாம் பர்ச்சேஸ் பண்ணோம். இது போகிறதுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு உள்ளே போனோமா. போக சொல்லவே நாங்கள் வந்து 11 o'clock வீட்டில் இருந்து கிளம்பணும். ஆட்டோ பிடிச்சி போயிட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு ஒரு கடையாக பார்த்துட்டே போகிறதுக்கு 12 ஆயிடுச்சு. 12 ஆனவனே சாப்பிட்றதுக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டோம்.
ஃபர்ஸ்ட் வந்து
நான் சொல்லிட்டேன்.
தீபா கூட போய் பார்த்தோம். நான் போனேன் கூட வந்தது.
ஆமா, இவங்க போனாங்க அங்கே தீபான்னு சொல்லிட்டு அது ஒரு கடை இருக்குப்பா, தீபா.
தீபா தீபா கிடையாது, உன் ஃப்ரெண்டு தீபா கிடையாது, தீபா.
சரி, எதுவோ ஒன்று நீயே சொல்லு. அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய இந்த இது வெட்டிங் பேங்கிள்ஸ்லாம் வாங்கினா அங்கே போய் வாங்கிக்கலாம்ல.
டி நகர் தீபா சூப்பரா அப்டேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
செம்ம கலெக்ஷன்ப்பா.
ஆமா சூப்பரா இருந்தது வந்துச்சு.
அது வேணா ஒரு வீடியோ போட சொல்றேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இது வாங்கியாச்சு. எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் லோ பட்ஜெட். 1000 ரூபாய் கொடுத்தாங்க சாரி எடுக்க சொல்லி. 1000 ரூபாயில இது வரைக்கும் வந்து நாங்க 900 செலவு பண்ணிட்டோம். இதெல்லாம் கொஞ்சம் 100 ரூபாய் வரும் இல்லையா, சில்லறை ஐட்டம்லாம் சேர்ந்து.
அவரு 1000 ரூபாய் கொடுத்தாரு, நீ எக்ஸ்ட்ரா அடிச்சு வாங்கின்னு வந்திய ஒரு காசு, அது எவ்வளவுன்னு சொல்லு. அப்படியே நைஸா ஒண்ணு ஒண்ணு மறைச்சு சொல்றது.
அதெல்லாம் ஓப்பனா சொல்லிட்டு இருக்க முடியுமா? இல்லப்பா, நம்ம தெரியாம காசு.
தெரியாம இவங்க காசு எடுத்துன்னு வந்தாங்க. நைஸா 1000 ரூபாய் மட்டும் வாங்கிக்கினேன்.
ஏன்னா வெளியே 1000 ரூபாய் அவங்க கிட்ட வாங்கிட்டேன். நான் வச்சிருந்த காசுல இருந்து 2000 ரூபாய் எடுத்துட்டேன். 2000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா சுஷ்மிக்கு 1000 ரூபாய் கொடுத்தலாம்னு பிளான் நாங்க பேசி வச்சுட்டு தான் போனது. அம்மா நீ காசு தான் எனக்கு கொஞ்சம் தரணும்னு சொல்லி சுஷ்மி சொல்லிட்டா.
கத்துதான்
இவர் என்னன்னா டக்குன்னு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்து புடவை எடுத்துக்கோ அப்படின்னுட்டு, சரி அதை எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு அதை வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் போனா இந்த மாதிரி எப்பவுமே டி நகர் போனாலே நிறைய ஆஃபர் இருக்கும். வேற ஏதாவது வாங்கணும்னு கூட தோணும். அதனால எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டு போனேன். பாத்தீங்கன்னா நான் இதை மட்டும் எடுத்துட்டு மீதி எடுத்துட்டு வந்து வச்சாச்சு காசை. திரும்ப அப்புறம் வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு.
கிட்ட காமிச்சிக்கலாமா?
உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டா நிறைய பேர் வாங்குவீங்க இல்லையா, அவங்க யாருன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கப்பா.
அந்த இது செட் பண்ணிட்டு காமிக்கணும்.
உங்களுக்கு எதுமா வேணும்?
அந்த இது செட் பண்ணிட்டு காமிக்கணும்.
மத்தா?
மத்து கிடையாதுமா, வெஜிடபிள்ஸ் இது சொல்றேன்.
ஆமா, மத்து செட் பண்ணிட்டு காட்டணும். அது அந்த கூடையா ஸ்டாண்டு இந்த மாதிரி உள்ளே போல அது நல்லா இது பண்ணணும்.
ம்
கத்தியில வந்து கரெக்டா பண்ணிட்டு ஹோல்ஸ் போடணும்.
ஆமா,
போட்டா பெருசா போயிடும். அப்படி குட்டி மத்து அழகா இருக்கும். பருப்பு வச்சு மேஷ் பண்ண.
இதுதான் கைஸ் நாங்கள் அங்கே போய் பார்த்தது.
ஆமா ஆமா, வாங்கின பொருள் எல்லாரும்.
அன்னைக்கு ஃபன்னாக போச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பாருங்க. இதை தவிர்த்து நிறைய இருக்கு அங்கே ஆஃபர்ல.
ஆமா, இதோ ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன் நான், பண்ணிட்டேன்.
ஓரளவுக்கு பண்ணி அப்படியே தட்டு கீழே வச்சு தட்டுத டைல்ஸ் உடஞ்சிருமோ?
இது கிராஸ் மரம் போயிருக்கு. ஆமா, கிராஸா போயிருக்கு. அவர் வந்து பண்ணட்டும், அப்பா வந்து பண்ணி தரட்டும். இப்ப இதெல்லாம் பார்த்தா பாப்பாரு, ஆணு பாப்பாரு, எங்க இருந்து நான் கொடுத்த காசு விட்டு இதெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு போனீங்க அப்படிம்பாரு.
ஆமா, தெரியாம
கவர்ல வச்சுட்டே இருந்தோம், மறைச்சே 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் போக போக காட்டிக்கலாம். உடனே காட்டினா ஷாக் ஆகக்கூடாது இல்லையா யாரும், அதுக்காக தான். இங்க பாருங்க மத்து. இப்படி தாங்க சில இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நம்ம ஃபேமிலியில வந்து சின்ன சின்ன வந்து குட்டி குட்டி இன்பங்கள் இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்கள யாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாக்குறவங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு எப்பவுமே வந்து லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணும்போது ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்க சப்போர்ட் பண்ண நினைச்சீங்கன்னா அது கொடுங்க. அது வந்து பாயிண்ட்ஸ், ஸ்மால் கிரியேட்டர்ஸ்க்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ற மாதிரி பாயிண்ட்ஸ் அது கொடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஷன்ல போகும் அந்த வீடியோ.
பாயிண்ட்ஸ். ஆமா, என்ன போட்டு. ஆமா
ஸோ மறக்காம கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க.
ஆமா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா வீடியோஸ் உங்களுக்கு போகலன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க என்ன பண்ணா பெல் ஐக்கானும் போயிட்டா நம்ம போடுற இது உடனே நோட்டிபிகேஷன்ல காட்டும்ல, அந்த பெல் ஐக்கான் பண்ணியிருந்தா.
பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா, கண்டிப்பா மறக்காம அதையும் பண்ணிக்கங்கப்பா.
Middle class mala சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, Middle class mala சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்பவுமே லோ பட்ஜெட் மாலா தான், எதுவாக இருந்தாலும் லோ பட்ஜெட்ல தான் வாங்குவேன். ஏன்னா அது சின்னதுல இருந்தே பழகிடுச்சு. இப்ப 1000 ரூபாய் கொடுத்து ஒரு சாரி எடுத்தா அந்த ஒரு சாரியை தான் நம்ம கட்டிட்டே இருக்கணும். இதுவே 1000 ரூபாய்க்கு நான் 4 சாரி எடுத்தேன்னு வச்சீங்களேன், 4 தடவை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கட்டிட்டு போகலாம். அந்த மைண்ட் செட் தான் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா எங்க போனாலுமே பார்த்தா பரவாயில்லையே இவங்க அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வேற சாரி கட்டிட்டு வந்தாங்க, இப்ப போஸ்ட்ல வேற சாரி அப்படின்வாங்க. அதனால எனக்கு அப்படி பழகிட்டேன்ப்பா. பாத்துட்டு எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்கப்பா. Okay, bye.
பாய்.